ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளான உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். இது சீக்கிரமாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இது சிம்பிளாக அவியல் மாதிரியும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரசத்துக்கு சாம்பாருக்கு ரொம்ப சுவையாகவே இருக்கும். ரெண்டு உருளைக்கிழங்கு, அஞ்சு கத்திரிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெந்து வந்திருக்கணும். கடாய் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி, தேவையான அளவு கடுகு, அது கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதும் நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்த காயை போட்டு ஒரு லைட்டாக கிளறி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பத்து தேங்காய், அஞ்சு பச்சை மிளகா, கொஞ்சமாக சீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு அதையும் இந்த காயோடு சேர்த்து கிளறி இறக்குனிங்கன்னா பொரியல் தயார். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சுவையாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.